கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியை கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தேவதூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. பாருங்க, எனக்கு இந்த நாளிலே கூட நம்ம எந்த வேண்டுதலை முன்பாக வைத்திருக்கிறோமோ தேவனுக்கு முன்பாக அந்த வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று தேவன் நமக்கும் இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாக அவர் உரைக்கிறார். பாருங்க, சகரியாவுக்கு என்ன வேண்டுதல் அடிக்கடி இருந்துச்சுன்னா, அவருடைய ஒரே வேண்டுதல், எனக்கு ஒரு குழந்தை செல்வன் தாங்க ஆண்டவரே. அந்த விண்ணப்பத்தை தான் அவர் எப்போதும் வைப்பாராம். பாருங்க, ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டிருந்த அந்நாட்களிலே அவர் ஆலயத்திலே கர்த்தருடைய மகிமை இறங்கி வந்து தேவ தூதன் கேப்ரியேலை அனுப்பி என்ன சொன்னாரா, நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொன்னாராம். ஹல்லேலூயா. பாருங்க, மகிழ்ச்சி ஒரு பக்கம், ஒரு பக்கம் சந்தேகம். என்னவா ரெண்டு மூணு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. கேட்ட உடனேயும் அவருக்கு என்ன வந்துச்சு, கேப்ரியலுக்கு, நீ சும்மா இருக்க மாட்ற, என்னை கோபம் ஊட்டுறேன்னு சொல்லிட்டு விசுவாசிக்கணும். நீ நீ அந்த விசுவாசிக்கிற வரைக்கும் என்ன பண்ற, இந்த சம்பவம் நடைபெறும் வரைக்கும், அதாவது இந்த குழந்தை பிறக்கும் சம்பவம் நடைபெறும் வரைக்கும் பேச மாட்ட, ஊமையா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஹல்லேலூயா. போன பிறகு அந்த நாட்கள் நிறைவேறுது, பிரசவ காலம் நிறைவேறுது. ஹல்லேலூயா. எட்டாம் நாள் பிள்ளைகளுக்கு பிரதிஷ்டை பண்ணுவார்கள், அதான் விருத்த சேதனம் பண்ணுவார்கள். விருத்த சேதனம் பண்ணி அந்த நாட்களில் பெயர் சூட்டு விழா அதெல்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எல்லாம் ஜெகஜோதியா சந்தோஷமா எல்லாம் வா இருக்கிறாங்க. சொந்தக்காரங்களா சொல்றாங்க, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம், சரி அப்பா பேரே வச்சிடலாம், சகரியாவே வச்சிடலாம்னு சொல்றாங்க. இல்லை சில பேர் சொல்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம், நம்ம அவங்க அம்மாவை போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு அம்மாவை போய் அவங்க கிட்ட போய் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க யோவான் வைக்கலான்னு சொல்கிறாங்க. சரி இதுவும் நல்லா தான் இருக்குது, நீங்கள் அவரையே போய் சகரியாவே நம்ம போய் கேட்டுடலான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட போகிறாங்க. அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கும் போதும் அவர் தான் ஊமையாச்சே, எப்படி பேசுவார்? என்ன பண்ணுறாரு, ஒரு பலகையை எடுத்துகிட்டு வர சொல்கிறார். கற்பலகையை எடுத்துகிட்டு வந்து யோவான்னு சொல்லி எழுதுறாராம். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்க, அற்புதமாக அந்த பேர் யோவான் வந்துடுச்சு. அந்த பேரை பார்த்ததும் அவர்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டார்களாம். அந்நாள் முதற்கொண்டு சகரியாவனுடைய நாவின் கட்டு அறுக்கப்பட்டதாம். ஹல்லேலூயா. நாவு மேலே நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். பாருங்க, கேப்ரியல் தூதன் தேவனால் அனுப்பப்பட்ட இருந்தும் ரெண்டு மூணு கேள்வி சந்தேகமா கேட்டு அந்த சாபத்தை அவர் என்ன பண்ணினார், வாங்கிட்டாரு. நாவு பேசாதபடிக்கு. நாளில கூட நம்ம யாராவது இருதயத்தை ரொம்ப உடைக்கிற மாதிரி கடினமாய் பேசி வேதனைக்கு நாம் உட்படுத்தியிருந்தால், ஹல்லேலூயா, நம்ம அந்த பழியை நாம் சுமக்கக்கூடாது. ஹல்லேலூயா.
நாவு நெருப்பு போன்றதுதான். ஹல்லேலூயா. நாவு என்ன பண்ணுதா? நெருப்பு போன்றதுதான். இந்த உலகத்துல எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியுமா? அதாவது குதிரைக்கு என்ன பண்ணலாம்? கடிவாளம் போட்டு கட்டுப்படுத்திக்கலாமா? கப்பலுக்கு சுக்கான் போட்டு கட்டுப்படுத்தலாமா? எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. ஆனா நாவை கட்டுப்படுத்த ஒரு வழிமுறையும் இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. அது கட்டுப்படுத்த முடி முடியவே முடியாது. ஏன்னா ஒரு மனுஷனை நம்ம அதிகமாக திட்டும் போது அவங்க மனம் உடைந்து மரித்து போகிறது கூட கொண்டு போகலாம். ஹல்லேலூயா. அதனால நாம் எது பேசினாலும் நாவின் வார்த்தை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதன் மூலமாய் நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படாது. நம்ம ஜெபம் கேட்கப்படணும்னா நல்ல தேவனை விசுவாசிக்கணும், சந்தேகப்படாமல். அவர் வாக்குரைத்தார்னா அவர் நிறைவேற்றுவார், என் விண்ணப்பத்தை கேட்பார், அற்புதம் செய்வார். அந்த நம்பிக்கை இருக்கணும். அடுத்தது நம்ம நாவில பரிசுத்தம் இருக்கும் பொழுது உடனடியாய் அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்பாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்நாளிலே கூட நாம நாவை குறித்து ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தருக்கு முன்பாக நாம் பரிசுத்தமாக வாழும் பொழுது கர்த்தர் அநேகருக்கு முன்பாக நம்மை உயர்த்தி வைக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.